வாக்குரிமை பறிப்புக்கு எதிராக மக்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில சிறப்பான முறையில இந்த ஒருங்கிணைப்பை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, மே 17 இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர்களே, தமிழின ஆளுமைகளே, சான்றோர்களே, களத்தில் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, அந்தி சாயும் பொன்மாலை பொழுதில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எமது புரட்சிகர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாக்குரிமைக்கு எதிராக, வாக்குரிமை பறிப்புக்கு எதிராக முதலிலே தமிழ்நாட்டில் கடந்த 30ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் மதுக்கூரிலே எங்களுடைய முதல் போராட்ட களத்தை நாங்கள் தொடங்கி வைத்தோம். தலைநகர் சென்னையிலே யாரும் இன்னும் களமாட தயாராகவில்லையே என்று கருதி கொண்டிருந்த நேரத்தில் உரிய ஏற்பாடுகளோடு மே 17 இயக்கம் முதல் போர் குரலை இங்கே எழுப்பியிருக்கிறது. அதற்காக ஜனநாயக சக்திகள் அனைவரும் மே 17 இயக்கத்தை பாராட்ட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே பல தகவல்களை ஏற்கனவே சகோதரர்கள் பேசியிருக்கிறார்கள். நிறைவாக நம்முடைய தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும் கருத்துரை வழங்கவிருக்கிறார். சுருக்கமாக சில செய்திகளை கூறிவிட்டு விடைபெற விரும்புகின்றேன். முதலில இதை ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய பிரச்சனையாக தயவு செய்து யாரும் முன்னெடுக்காதீர்கள். இதைத்தான் RSS விரும்புகிறது, இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அவர்களை ஆதரிக்கக்கூடிய ஊடக சக்திகளும் அதைத்தான் விரும்புகிறார்கள். உண்மையிலேயே இந்த SIR என்பது வட இந்தியாவில் வேறு கோணத்திலே அமல்படுத்தப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக அமல்படுத்தப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு முஸ்லிம்களா, பிற்படுத்தப்பட்ட மக்களா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களா, தாழ்த்தப்பட்ட மக்களா என்று அவர்கள் கருதவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஜனநாயக சக்திகள் ஒரே நேர்கோட்டிலே இணைந்திருக்கிறார்கள். ஆவணங்களின் அடிப்படையிலே அவர்கள் சார்ந்த சமூகங்கள் குறிப்பிடப்படலாம். ஆனால் சித்தாந்த அடிப்படையில, மண்ணுரிமை என்ற அடிப்படையில இவர்கள் ஒரே நேர்கோட்டிலே இருக்கிறார்கள். எனவே பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வேறு மாதிரியாக நாம் பேசலாம். தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை நம்பக்கூடிய, இந்திய உபகண்டத்தில் இணைந்திருக்கக்கூடிய நமது வாக்குரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் தான் இந்த பிரச்சனை அணுகப்பட வேண்டும். இங்கே உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பிற மாநிலங்களை விட்டுவிடுங்கள், இங்கு முஸ்லிம்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ அவர்கள் நினைத்ததை இங்கு செய்ய முடியாது.
ஊடக நண்பர்கள் இருக்கிறீர்கள், இங்கு பள்ளிவாசல்களிலும் தேவாலயங்களிலும் தெளிவான ஒருங்கிணைப்பை ஜனநாயக பூர்வமாக சட்ட வல்லுநரோடு செய்ய தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் நினைத்தது இங்கு தமிழ்நாட்டில் நடக்காது. ஆனால் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களிடம், விழிப்புணர்வு இல்லாத அப்பாவித்தனம் நிறைந்த அந்த மக்களுக்கு மத்தியில இந்த ஆவணத்தை பூர்த்தி செய்து தாருங்கள் என்று சொல்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய திணறல் ஏற்படும். குறிப்பாக நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட ஒரு விளக்கம் அளித்தார். நன்கு படித்தவர்களால் கூட இந்த பாரத்தை விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் சிக்கல் இருக்கிறது. நம்முடைய அரும்பெரும் அரசியல் தோழர் இப்போது சொன்னார்கள், என்னாலேயே அதை பூர்த்தி செய்கின்ற பொழுது குழப்பம் ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். இப்படி மக்களை குழப்புவதன் மூலமாகத்தான் தங்களுடைய நயவஞ்சக திட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்று RSS பாஜகவும் அவர்களுடைய பரிவாரங்களும் நினைக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது குறிப்பிட்ட மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கான திட்டம் என்று தயவு செய்து யாரும் பேசாதீர்கள். அதுவே கடைசி மேடையாக இருக்கட்டும். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, ஜனநாயக உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று கிளர்ந்து இடம் உள்ள அனைத்து மக்களுடைய உரிமைகளையும் பறிப்பதற்கான சதி திட்டம். ஏற்கனவே குடியுரிமை கருப்பு சட்டங்கள் 3 பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டது. CAA, NRC, NPR. CAA அமல்படுத்தி விட்டார்கள். அதில் நேரடியாக இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப் போவதில்லை. ஆனால் NRCயை அமல்படுத்துவதில் அவர்களுக்கு பல எதிர்ப்புகளும் இடையூறுகளும் வந்தது. அதைத்தான் இப்போது தேர்தல் ஆணையத்தின் பெயராலே அமல்படுத்துகிறார்கள். நாம் இதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்து, பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நேர்மையாக வெற்றி பெறவில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக ஊடக நண்பர்களுக்கு, அரசியல் ஆர்வலர்களுக்கு தெரியும். மாலை 8 மணிக்கு பிறகு இரவு 1 மணி வரை அனைத்து ஆங்கிலம் மற்றும் பிராந்திய மொழி தொலைக்காட்சிகளிலும் வெற்றி பெற்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை அறிவிக்கப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போதே சந்தேகம் எழுந்தது. அன்று இரவு நான் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை தொடர்பு கொண்டேன். நாம் தேவை ஏற்பட்டால் காலை உடனடியாக தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட வேண்டும் என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால் அப்போதே சந்தேகம் எழுத்தது. அப்போது வாக்கு திருட்டு சூட்சகமான முறையில் நடந்தது நம்ம யாருக்கும் தெரியாது. மகாராஷ்டிரா மாநிலத்திலும் கர்நாடகாவிலும் சண்டிகரிலும் கூடுதலான வாக்காளர்களை சேர்த்து தேர்தல் முடிவை மாற்றினார்கள். பீகாரில 67 லட்சத்துக்கு அதிகமான வாக்காளர்களை நீக்கி இன்னொரு வகையான சூட்சமத்தை செய்கிறார்கள். அதைத்தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நாம் கவனமாக இந்த விஷயத்தில் ஒருங்கிணைய வேண்டும். திமுக இந்த விஷயத்தில் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இந்திய அளவில் இந்த விவகாரத்தில் ஆபத்தை முழுமையாக புரிந்து கொண்டு உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்ற கருத்தியலை இந்தியாவிலே முதலில் விதைத்த ஒரு கட்சி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலும் நாங்கள் சொன்னோம், ஒரு வகையில் சட்ட போராட்டம், இன்னொரு வகையில் மக்கள் மன்ற போராட்டம் என்று சொன்னோம். இரண்டையும் அடுத்தடுத்து செய்வோம் என்று திமுக தலைமை செய்திருக்கிறது. அங்கேயே நாங்கள் பதிவு செய்தோம். இதை தேர்தல் நேர நடவடிக்கையாக மட்டுமே கருதாமல் அரசியல் மற்றும் கொள்கை வடிவங்களாக கருதி இந்த பிரச்சனையை நாம் கையாள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இப்போதும் கூட நாம் செய்ய வேண்டிய முதல் களப்பணி, நாம் புறக்கணித்தாலும் இதில் ஆபத்து.
எவ்வளவு வஞ்சகமாக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், ஆதரிக்கவும் முடியாமல், முழுமையாக புறக்கணிக்கவும் முடியாமல், ஒரு வகையான இறுக்கமான மனநிலைக்கு மக்களை தள்ளி குழப்பத்தை ஏற்படுத்தி ஆதாயம் அடைய வேண்டும் என்ற ஆபத்தான சிந்தனையோடு இதை அமல்படுத்தியிருக்கிறார்கள். புறக்கணித்தால் இதுதான் வசதி. இப்ப நமக்கு முன்னாடி தோழர் பேசுனது போல மேல்முறையீடு இல்லை, விளக்கங்களுக்கு மரியாதை இல்லை, எடுத்தது எடுத்த முடிவு தான். இதை விட ஒரு ஜனநாயக பறிப்பு, சர்வாதிகார போக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. பொதுவாக பாஜகவுக்கு தேர்தலின் மீது நம்பிக்கை இல்லை. தேர்தலை படிப்படியாக பலகீனப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதே போக்கு தொடருமேயானால் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தலை உள்ளாட்சி தேர்தலை போல நடத்த ஆரம்பித்து விடுவார்கள். மாநில முதல்வருடைய அந்தஸ்தை மேயர் அந்தஸ்தாக குறைத்து விடுவார்கள். மாநில சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்தஸ்தை மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய அந்தஸ்துக்கு இணையாக கீழிறக்கி விடுவார்கள். இதெல்லாம் அவர்களுடைய தூரநோக்கு திட்டம். அந்த திட்டத்துடைய பல்வேறு வடிவங்களில் ஒன்றுதான் இந்த SIR. இதனை எதிர்த்து நாம் களமாட வேண்டும், போராட வேண்டும். மிக முக்கியமாக ஒவ்வொருவரும் கருத்தியல் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். வலைதளங்கள்ல இந்த போராட்டத்தை பார்த்துட்டு லைக் கொடுப்பதனாலேயோ ஷேர் கொடுப்பதனால நாம் முழுமையாக வெற்றி பெற முடியாது. ஏனென்று சொன்னால் எதிரிகள் மிக ஆபத்தானவர்கள். களமாட வேண்டும். இன்றைய தலைமுறையின் மீது நமக்குள்ள வருத்தம் என்னவென்று சொன்னால், பாடுபட்டு ஒரு கூட்டத்தை திரட்டுகிறோம். முன்பெல்லாம் சாதாரணமாக 1000 பேரை திரட்டி விடுவோம். இன்றைய நவீன உலகில் குறிப்பாக சமூக வலைதளங்களுடைய வளர்ச்சி பெருகிய பிறகு களத்திலே ஒரு 300ல இருந்து 500 பேரை திரட்டுவதற்கு பெரும்பாடுபட வேண்டியதாக இருக்கிறது. வேறு சக்திகள் வேறு விதமாக கூட்டத்தை திரட்டி விடுவார்கள். கொள்ளை சக்திகள் நேர்மையான முறையில் தான் கூட்டத்தை திரட்ட முடியும். அப்படி வருபவர்களை சமூக வலைதளங்களே பார்த்துக் கொள்ளலாம், செய்தியை நேரலையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒரு கூட்டம் களத்துக்கு வருவதில்லை. இதுதான் பாஜகவுக்கு ஆதாயமாக இருக்கிறது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் கருத்தியல் பிரச்சாரத்தில் நாம் ஈடுபட வேண்டும். இது நம் அனைவருக்குமான ஆபத்து. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய பேராபத்து இதில் அடங்கி இருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து நாம் களமாடுவோம். கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்று சேர வேண்டிய புள்ளியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அதிமுக எடுத்த முடிவு ஒரு கசப்பான முடிவு. அவர்களுக்கு அரசியல் தெளிவில்லை என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அரசியல் தெளிவில்லை என்று சொன்னால் அமைதியாக இருந்து விடலாம். நீங்கள் வழக்கு தொடுத்தால் நாங்கள் எதிர்த்து நின்று வழக்காடுவோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் யானையின் காலடியிலே அவர்கள் மிதிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அநேகமாக இதே நிலையை அவர்கள் தொடர்ந்தால் அதிமுக சந்திக்க போகக்கூடிய கடைசி தேர்தலாக 2026 அமைந்து விடுமோ என்ற கவலை எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கிறது. தேர்தலிலே நம்பிக்கையுடர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள், தேர்தல் அரசியலின் மீது ஆர்வமற்றவர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்குமே உள்ளார்ந்த ஒரு அக்கறை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் திமுக அதிமுக என்ற வட்டத்திலே இருக்க வேண்டும், தற்போது அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று பிடிக்காதவர்கள் கூட கூறுகிறார்கள். ஆனால் இதை உணரக்கூடிய நிலையில் அதிமுகவுடைய தலைமை இல்லை என்பதுதான் நமக்கு வருத்தம் அளிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு அணியை போல அவர்கள் மாறி ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோத நடவடிக்கைக்கு ஆதரவு கொடுப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். SIR திரும்பப்பட வேண்டும்.
அதுவரை அரசு ஊழியர்கள் தற்போது தேர்தல் ஆணையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். முதலமைச்சர் சொன்னாலும் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அவர்கள் தேர்தல் ஆணையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுது நமது குடியுரிமையை நாம் தான் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு ஒவ்வொருவரும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். யாரும் யாருக்கும் இந்த நேரத்தில் உதவி செய்ய முடியாது. ஒரு புயலோ வெள்ளமோ வந்துச்சுன்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய முடியும். இது அப்படி அல்ல, அதை விட ஒரு பேரழிவு. தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில ஒவ்வொரு குடிமகனும் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதுவரை இந்தியா சந்திக்காத ஆபத்தான காலகட்டத்திலே நம்முடைய ஜனநாயகம் இருக்கிறது. இதை காப்பாற்ற அணி திரள்வோம் என்று கூறி எல்லோரையும் ஒருங்கிணைத்த மே 17 இயக்கத்திற்கு மீண்டும் எமது மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே புரட்சிகர வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.